அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது வெள்ளிக்கிழமை காலையிலேருந்தே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேர்க்கடலை சட்னியும் தோசை தாங்க. ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான், ஏன்னா நான் நோன்பு இன்னைக்கு, அதனால ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். காலையிலேயே 3 மணிக்கு எந்திரிச்சு காராமணியில் பிரியாணி தாங்க செஞ்சு நான் வந்து சஹர் பண்ணிட்டேன். அதுவே பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கும் லஞ்சுக்கு இருக்குது. ஸோ லஞ்சுக்கு நம்மளுக்கு சமைக்கிற வேலை இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மனுஷங்களுடைய வாழ்க்கை இருக்குல்லங்க, அது நிலையே இல்லாததுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்மளால் கணிக்கவும் முடியல, தீர்மானிக்கவும் முடியல. ஏன்னா முந்தா நேற்று நடந்த கோர விபத்து அப்படிங்க, அதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது? எவ்வளோ ஆசைகளோட, லட்சியத்தோட, கனவுகளோட இனிமேல் நம்ம வாழ்க்கை மாறிடும், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே நாடு விட்டு நாடு போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டுட்டு, சொந்த மண்ணை விட்டுட்டு அவங்க போயிட்டு சம்பாதிக்கிறாங்க. ஒரு பக்கம் கனவுகள், லட்சியங்கள், ஆசைகள் இதையெல்லாம் நிறைவேற்றுறதுக்காக ஆர்வத்தோடு சந்தோஷத்தோடு அவங்க காலடி எடுத்து வச்சாலும், இன்னொரு பக்கம் நம்ம சொந்த மண்ணை விட்டுட்டு நம்ம சொந்த பந்தங்களை விட்டுட்டு போகிறோமே அப்படின்ற ஏக்கங்கள், சோகங்கள் ஒரு பக்கம், எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு தாங்க அவங்க காலடி எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் எடுத்து வச்ச ஒரு 30 வினாடிகளில் அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? முடிஞ்சிடுச்சு. அந்த ஒரு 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 வினாடியும் பார்த்திங்கன்னா அவங்க மனசும் சரி, அவங்க அந்த இருக்கிற அந்த சூழ்நிலையும் சரி எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த ஒவ்வொரு வினாடியும் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ஒரே பதட்டமாக எல்லாருமே கத்திக்கிட்டு அந்த மரண பயத்தில் அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கோங்க. நினச்சி கூட பார்க்க முடியல, ஒரே பயமாக இருக்குது. இந்த வாழ்க்கை அவ்வளோதாங்க, நம்ம கையில் எதுவுமே இல்லைங்க, ரொம்ப சின்னது இந்த வாழ்க்கை. ஆனால் இது தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமாங்க? ஒரே விஷயத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். ஒரு இலக்கு செட் பண்ணுறது நல்லது தான், ஆனால் அதே இலக்கை நினச்சி மட்டும் ஓடிட்டே இருக்கிறோம். மற்ற விஷயங்களையெல்லாம் நம்ம பார்க்குறதே இல்லை, மற்ற சந்தோஷத்தையெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதே இல்லை. வாழ்க்கை ரொம்ப சின்னதுங்க. ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் போகிறீங்க, அது டக்குன்னு கூட சக்ஸஸ் ஆகலாம், இல்லைன்னா வருஷ கணக்கில் கூட இழுத்தடிக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் போகும்போது அதே இதில் நீங்கள் முடங்கி போகாமல், ஒரு வேளை உங்களுக்கு அதில் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, நெக்ஸ்ட்டு என்னன்ட்டு பார்க்கலாம். இல்லை அது தொடர்ந்து நம்மளுக்கு ஃபெயிலியர் கொடுத்துட்டே இருக்குது, வருஷக்கணக்கில் போயிட்டே இருக்குது அப்படின்னும் போது அதை நம்ம மூடணுன்ட்டு கிடையாது.
அதுக்கான கொஞ்சம் அவகாசத்தை நம்ம கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம அதை கொஞ்சம் ஆற போடணும். அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுத்துகிட்டே இருக்கணும். அதுக்காக அதை கைவிடணும்னு நான் சொல்ல வரல. அதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கணும். இருந்தாலும் நம்ம ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் நம்ம வேறு ஏதாச்சும் இதில் மாற்றி விடணும். அப்படி இருக்கும்போது தான் நம்மளுக்கு விரக்தி வராது. வேறு சந்தோஷங்களும் வேறு இலக்குகளும் நம்ம கண்ணில் படும். நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். ஏன்னா வாழ்க்கை சின்னது இல்லையா? உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஒரு நல்ல வேலையை தேடணும் அப்படின்றதுக்காக மற்ற எதையும் பார்க்காம ஒரு வேலைக்காக தொடர்ந்து இன்டர்வியூஸ் நீங்கள் போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கையில் காசே இருக்காது. இதுவே நீங்கள் ஒரு வேலையை தேடிக்கிட்டு அப்புறம் நீங்கள் ஒரு நல்ல வேலையை தேடிட்டே இருக்கலாம். சரி, நல்ல வேலை கிடச்சிடுச்சு அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு வீடு கட்டிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், நான் ஒரு பைக் வாங்கிட்டு ஒரு கார் வாங்கிட்டு, இந்த மாதிரி நம்ம ஒரு இலக்கை செட் பண்ணுறோம். ஆனால் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது இன்னும் பிரம்மாண்டமாக இன்னும் பிரம்மாண்டமாக அப்படின்ட்டு அதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்கள் ஆண்டுகள் செலவாயிட்டே இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஓடிட்டே இருக்கிறதால மற்ற சந்தோஷங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு மறைஞ்சி போயிடுது. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நான் குழந்த பெற்றுட்டு தான் வீடு கட்டுவேன், கல்யாணம் பண்ணிட்டு தான் நம்ம வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் ஒரு பைக் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி இலக்குகளை செட் பண்ணுங்க, தப்பில்லை. ஆனால் அதில் தொடர்ந்து ஃபெயிலியர்ஸ் வருது, ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னும் போது கொஞ்சம் அதை நீங்கள் மாற்றி யோசிங்க. அதுக்கான முயற்சிகளும் போடுங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நினச்சி ஓடிட்டுருக்கோம், அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறோம் அப்படின்னும் போது அது கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகியே தீரும், அதில் டவுட்டே கிடையாது. பட் ஒரே விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது மற்ற விஷயங்கள், உங்கள் குடும்பத்துக்கான நேரம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம போகணுங்க, பார்க்கணுங்க.